டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு 25% வரி விதிப்பார் என்று அறிவித்தார். இதனால் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களின் விலை அதிகரித்து வர்த்தகம் பாதிக்கப்படும் என்று பலரும் அஞ்சினர். ஆனால் இந்த அறிவிப்பால் தமிழ்நாட்டின் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் ஏற்றுமதிக்கு எந்தச் சிக்கலும் இல்லை. அமெரிக்கா விதித்துள்ள இந்த வரி எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களுக்கு பொருந்தாது. இந்த வரியிலிருந்து எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் ஏற்றுமதி வருவாயில் மின்னணுப் பொருட்களின் பங்கு மிக அதிகம். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருந்துதான் ஐபோன் அதிகமாக ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த வரி விதிப்பால் தமிழ்நாட்டின் எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. கடந்த ஆண்டு மட்டும் தமிழகத்தின் மொத்த ஏற்றுமதி $50 பில்லியன் தாண்டி ஒரு புதிய சாதனையை படைத்தது. இதில் மின்னணுப் பொருட்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்தியாவில் எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியில் தமிழ்நாடுதான் முதலிடத்தில் உள்ளது. இது மூன்றாவது ஆண்டாக தொடரும் ஒரு சாதனை. ட்ரம்ப் விதிக்கும் இந்த வரி தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சியை எந்த வகையிலும் பாதிக்காது என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தி.